ஏ தொழுவு நோக்கி வருது, தொழுவு நோக்கி வருது, தொழுவு நோக்கி வருது.
பூண்டிச்சாமி மாடு.
பொறுங்க, இந்த வெளியில பக்கத்துல இருக்க அல்றது மாடை கூட அனுப்பி விட்டுருவோம்.
தம்பிகளா சீக்கிரம் அவருங்க, முன்னாடி நிக்கிற ஒரு ரெண்டு மூணு மாடு நிக்குது, அவுத்து விடு.
கோயில்பட்டி கோயில் மாடு, கோயில்பட்டி கோயில் மாடு.
மாடு தொண்ணூறு நோக்கி இன்னும் இந்த மாடு வராம வெளியே சுத்தி வந்துகிட்டே
அதுதான் சொல்றோம். வெள்ளலூர் எவ்வாறு அதை அவுத்துடுங்கப்பா.
வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மாடு. ஆஹா எத்திக்கிற நிக்கிறாப்ல.
புலிப்பட்டி புலிப்பட்டி விளையாட்டு மாடு,
இந்த போறேன்.
நல்ல மாடு. வெள்ளலூர் சிங்கம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மிக்க ரவிச்சந்திரன் நினைவாக முருகன் மாடு, முருகன் மாடு அவருங்க. சூரக்குண்டு கோயில் மாடு, நவீன் மாடு.
மாடு தெருவு கேட்கறது மாடு, தெருவு கேட்காத மாடு,
மாடுப்பா.
தெருவு கேட்காத மாடு.
தள்ளி கொண்டு வரும், தள்ளி கொண்டு வரும், தள்ளி கொண்டு வரணும். இடைவேம்பட்டி முனிசாமி மாடுதான்.
ஏ தெருவுல மாடு வருதுப்பா,
முனிச்சல முனிச்சல மாடு.
தெருவுல மாடு வருது.
சின்ன தொண்டை மாடு மாடு, கருப்பு மாடு, முன்னாடி காய் மாடு, நல்லா விளையாட்டு மாடு. உங்க உங்க தொழிலுக்குள்ள இருக்க ஆளுங்க நல்லா அறிவிக்கணும்னா கொஞ்சம் பொறுங்க. இந்த வெளியில பக்கத்துல இருக்க அல்றது மாடை கூட அனுப்பி விட்டுருவோம். கொஞ்சம் பொறுங்க. எங்க எங்க இருக்கு இந்த மாடு?
ஏ தெருவுல மாடு வருதுப்பா, மாடு வருது பாத்து. தெருவு கேட்டாலும் மாடு வருது பாத்து.
அடுத்த வெள்ளச்சியம்மன் கோயில் மாடு வருங்கப்பா.
ஏ ஒரு மாடு தொழுவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. தொழுவை நோக்கி மாடு வருது, தொழுவை நோக்கி மாடு வருது. கூட்டத்துக்கு வாங்க போதும் தம்பிகளா சீக்கிரம் அவருங்க, முன்னாடி நிக்கிற ஒரு ரெண்டு மூணு மாடு நிக்குது, அவுத்து விடு, அவுத்து விடு. மஞ்சள் முடிக்க போறோம். அவங்க சொல்லு, அவுத்து விடு. ஏப்பா இதானப்பா மஞ்சம்பட்டி ஏஎஃப்சி நண்பர்கள் மாடு அவருப்பா. மஞ்சம்பட்டி ஏஎஃப்சி நண்பர்கள் மாடு அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா. மஞ்சம்பட்டி அவுத்து விடு. இந்த வெள்ளை மாடு ஏத்துப்பா, சொல்லுப்பா. ஏ தொழுவு நோக்கி வருது, தொழுவு நோக்கி வருது, தொழுவு நோக்கி வருது, தொழுவு நோக்கி வருது. அவன் தூக்குப்பா. பாருப்பா பாருப்பா. அவங்க
ஓரப்பட்டி முனிசி ஆம்புலன்ஸ் தான். ஆம்புலன்ஸ் கொஞ்சம் முன்ன வாங்க, வெளியே வாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட் ஆம்புலன்ஸ். ஏழை கோயில் மாடு, ஏழை கோயில் மாடு. எத்தனை தடவை சொல்றது? மேலூர் கள்ளம்பட்டி வீராசாமி மாடு போன குப்பை.
அடுத்த ஆம்புலன்ஸ் கொஞ்சம் ரெடியா இருந்துங்க.
நீங்க அவுக்கவே வேணாம், அப்படி கொண்டு அவரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேர் சொல்ல மாட்டேன், முன்னாடி கொண்டு வருங்க.
கன்னிமார்பட்டி மந்தக்காலை அம்பலகாரர் மாடு.
அவங்க சொல்லுங்க, இந்த மாடு அவங்க சொல்லுங்க. மாமா மாமா சொல்ல மாமா, இந்த மாடு அவங்க சொல்லுங்க. இந்த மாடு உட்காந்துட்டு இருக்காரு. ஆண்டிபட்டி மாடு அவருங்க, அவங்க சொல்லுங்க. ஆண்டிபட்டி ராஜகுமார் மாடு அவரு மாடு மாடு. உடம்பட்டி வீரையா மாடு மாடுங்கண்ணே. அவரு போங்க மாடு அங்கிட்டு முன்னாடி கொண்டு வந்து சொல்றேன். பூர்ணி மாடு அவருங்க, பஞ்சாயத்து பூர்ணி மாடு. அட்டவட்டி பிச்சை கல்யாணி காலை. அங்கூர் நாடு தோரங்குளம் சங்கீவரன் கோயில் மாடு. அவருங்க பிடிச்சிருங்க, அவருக்கு வெளியேற்றி விடுங்க. இதானே அங்கூர் நாடு தோரங்குளம் சங்கீவரன் கோயில் மாடு.
ஏ கல்லு போடுற மாடு பாத்து பாத்து பாத்து.
சேரும் சிறுவழி நாடு சிந்தாம்பட்டி கள்ளம்பட்டி கல் கள்ளன் மாடு. அவருங்க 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 போங்க, நீங்க வெளியே போங்க. சன்பிளாட்டு கோயில் மாடு அவருங்க போங்க போங்க. அஞ்சூர் நாடு தோரங்குளம் சங்கீவரன் கோயில் மாடு அவருங்க.
ஏ மாடு வருது பாத்துக்கோ, மாடு வருது. ஏ மாடு வருது தம்பி, என்ன மாடு வருது? மாடு மாடு
அவருக்கு சொல்லு, அந்த கட்டையில ஒரு கால் மாடு அவருங்க.
டவரு
கொண்ட கொண்டையர் சீமை அய்யனார் மாடு தான் அவருக்கு. கொண்டையர் சீமை அய்யனார் மாடு. போகிற எத்தனை கல்யாணி மாடு பிச்சை தான் அஞ்சாவது கல்யாணி மாடு போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கநாடு வட்டம் கோயிலுக்கு எண்ணம் கருப்பன் கலப்பம். தொழில்கள் வெள்ளலூர் இளைஞரே பாதுகாப்பா இருங்க, அவசரப்படாதீங்க.
கோபுரம் போட்டோகிராபி ரெண்டு பேரும் தங்களுடைய பணியை
மதுரை மாவட்டம் மாறன் ஒத்தவீடு போலீஸ் திருமலை நாடு.
இந்த டவரு என்ன பாவம் செஞ்ச செவரு மாதிரி. ஏய் அவங்களை எடுக்க விடுங்கய்யா, ஏய் எடுக்க விடுங்கய்யா, உடனே இழைஞ்சு போச்சு.
மதுரை மாவட்டம் மாறன் ஒத்தவீடு போலீஸ் திருமலை நாடு. சொன்னப்பா திருவாரூர் கோயில் மாடு தான்ப்பா. ஊரியாத்த ஊரியாத்த காளியம்மன் கோயில் மாடு. மரியாதை பண்ணியாச்சா கிராமத்தார்கள்? ஆ போதும். அவங்க
செலவுக்கு பக்கத்துல மாடு நாடுது, யாரும் பிடிக்காதீங்க, தயவு செய்து பிடிக்காதீங்க.
அதே
மாடு தொண்ணூறு நோக்கி வருது.
கொட்டாம்பட்டி பாண்டி மாடு. இன்னும் இந்த மாடு வராம வெளியே சுத்தி வந்துகிட்டே இருக்கு. எங்கிட்ட வெளியே விடாதீங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. என்ன மாடு? அலங்காநல்லூர் புதுப்பட்டி அப்புச்சி கோயில் மாடு. அலங்காநல்லூர் புதுப்பட்டி அப்புச்சி கோயில் மாடு. ஐயா முன்னாடி நிக்கிற ரெண்டு மாடு அவுத்து விடுங்க, முன்னாடி நிக்காதீங்க, வந்து மாடு வந்துகிட்டே இருக்கு. அவருப்பா அப்புச்சி கோயில் மாடு ஏப்பா அவுத்து விடுப்பா. ஆஹ் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இருக்க மாடு அவருப்பா. ஏப்பா ஏப்பா ரொம்ப நேரம் கட்டிப்பட்டு இருக்கீங்க அவருப்பா. அவங்க அவுக்கவே இல்லையா? சரி சரி. ஐயம்பட்டி நேதாஜி குரூப் மாடு.
அழுத்தமா சொல்றோம். வெள்ளிமலை பற்றி தங்கம் கோயில் மாடு அவுத்துடுங்க மாப்பிள்ள. வெள்ளிமலையோட தங்கம் கோயில் மாடு அவுத்துடுங்க. பார்த்து பார்த்து
இருப்பா. ஏய் மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஜேசிபி ஜேசிபி கொஞ்சம் கவனிச்சு விட மாட்டாங்கன்னு எடுத்து விடுங்க.
கலை
சிங்கம்புணரி சேர்மன் அவர்கள் மாடு நல்லா விளையாடக்கூடிய மாடு. சேர்மன் மாடு அண்ணே வாழ்த்துக்கள். சேர்மன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் கீழே கமிட்டி இருக்காது, உள்ள போன மாடு மேல வெளியே பத்துப்பாத, அந்த மாடை வெளியே பத்துப்பா. எங்க இருக்கிற வெள்ளலூர் மாடு கட்டக்கடை வெட்டி மாடு கட்டக்கடை வருது. ஆர்கே பிரதர்ஸ் கட்டக்கடை வெட்டி. சென்னாரம்பட்டி நம்ம பாய் மாடு. சென்னாரம்பட்டி பாய் மாடு. மாடு தனியா நோக்கி வருது, மாடு தனியா நோக்கி வருது. பூண்டிக்கோயில் மாடு. ஐயா மாடு பிடிக்கிறாள், என்னடா கொம்புல போய் எழுதிட்டு இருக்கேன்.
வெள்ளலூர் மதிமாடு அவருங்க. வெள்ளலூர் மதிமாடு.
அப்படியே போய் பின்னாடி போய் நின்று. சரி அடுத்து சொல்லுங்க, சொல்லுங்க. கொடுத்து கொடுத்து தொடர்பு ஐநூறு ஐநூறு மாடு சொல்லுங்க. மைய
ஹலோ, தனியாமாவோட கோயில் மாடு.
எஃப்ஐஆர் காலை.
அடுத்த வாட்டிக்கு நோத்து மாடு. உலகுக்கு முன்னாடி மாடு கொண்டாடாதீங்க, தயவு செய்து. மாடு இங்க கொண்டாட வேணாம். ஏழைகள் யாரும் வாங்கி கொடுக்காதீங்க தயவு செய்து.
இதானே மூணு வயசு கல்லம்பட்டி வீராசாமி நாடு கோணா கருப்பன் தொழிலுக்கு உங்களை ரொம்ப தனியாக
மாடு வருது, தொழு மாடு வருது, பாத்துக்கோ.
முன்னாடி கொண்டாடவே வேணாம். இந்த முன்னாடி நல்லா கொண்டு இளைஞர்கள் இந்த நாள் அனுப்பிடுமா, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. கோணத்தரனால நீங்க உட்கார்றது இடம் இருக்கு, கம்மா இடம் இருக்கு.
மாடு
கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. நான் சொல்லியாச்சு சொல்லியாச்சு அவரு திருவாரூர் ஊர்வாச கோயில் காலப்பா மாமட்டி சேவை அழுத்திருப்பா. அடுத்த வீரமாடு அழுத்திடுங்களா? முன்னாடி மாடு தொலைவுல இருந்து வரும்போது உங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மாட்டுக்கும் பாதுகாப்பு இல்லை. மாடு பாதுகாப்பு முன்னாடி இருக்க மாடு அவுருங்க தயவு செய்து. ஒரு நிமிஷம் போடுங்கப்பா போடுங்கப்பா. மாமா வண்டி வந்து முன்னாடி நிப்பாட்டாதீங்க.
தொழு நிக்கிற மாடு அஞ்சு நிமிஷம் நிறுத்து. வெளியில நிக்கிற மாடு பூரா அவுத்து மாடு விரட்டிடுங்க.
சிவகங்கை மாவட்டம்
ஐயா உள்ள
மாடு
ஒரு நேரம் நின்றுங்க. தொழு மாடு அழுத்தாரு, உள்ள நிக்கிறாரு கொஞ்ச நேரம் நில்லையா. முதல்ல வெளியில நிக்கிற மாடு வரும் போயிருக்குமே, சேஃப்டி இல்ல. பின்னாடி வர்ற மாடு முன்னாடி அங்க நிக்கிறவங்களுக்கு தெரியும் இல்ல. மாடு அங்க கட்டியிருக்க மாடு வெளியே நிக்கிற மாடு வர முதல்ல அவுத்து வெளியே ஏத்துப்பா.
மாப்பிள்ள மாப்பிள்ள குடிச்சு
ஐயா எல்லாம் தம்பி கமிட்டி கமிட்டி முன்னாடி நிக்கிற மாடு அப்புறம் அவுத்து வெளியே ஏத்துப்பா. மாடு வருது, மாடு தொண்ணூறு வருது, தள்ளூரு தள்ளூரு மாடு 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 கொண்டு பார்க்குது. வருது தொண்ணூறு வருது.
ஐந்து நிலை
நிக்க சொல்லியா?
மாடு.
ஏ கொஞ்சம் கீழே நிக்கிறாள், மைக் மைக் ஆஃப் பண்ணுப்பா. மணி கீழே இருக்க மைக் ஆஃப் பண்ணு ஒரு நிமிஷம். ஐயா முன்னாடி நிக்கிற மாடு பூரா அவருங்க இப்படி பண்றீங்களே. ஏ மாடு தொண்ணூறு வருது, கயிறு வருது, மாடு தொண்ணூறு. ஐயா மாடு வருது, தொண்ணூறு மாடு வருது, தொண்ணூறு மாடு வருது. ஏ மாடு வருது, மாடு வருது. ஏ காலில் சுத்தி இருக்கு மாடு, காலில் சுத்தி இருக்கு. பொறுமை ஏரியா கொஞ்சம் நேரம் ஏரியா உள்ள இருக்கு. என்ன வேணும்? மாடு அவுக்கிறதுக்கு யாராவது வாங்குற இருந்தா கொடுங்கப்பா. ஒரு மாடு அவுக்க முடியல யார்ட்டையும் வாங்க இருந்தா கொடுங்கப்பா. அவுக்குப்பா வருப்பா. என்ன மாடு? கட்டாங்கட்டி வேலுச்சாமி மாடு, கட்டாங்கட்டி வேலுச்சாமி மாடு. அவருப்பா மாடு தொண்ணூறு வருது, கயிறோட வருது. வருவே பாரு பாரு. வெள்ளலூர் நாடு தேனி ஐயம்பட்டி.
நத்தம் குட்டுப்பட்டி முத்தாலம்மன் கோயில் மாடு. தொழு நோக்கி மாடு வருது, தொழு நோக்கி மாடு வருது. உள்ள எடுத்துட்டு போகுது பாரு. ஏரியா ஏரியா ஒரு அஞ்சு நிமிஷம் ஏரியா. இந்த முன்னாடி நிக்கிற மாடு யார் மாடு பாரு? ஐயம்பட்டி நேதாஜி குரூப் மாடு அவுத்துருப்பா. ஐயம்பட்டி வெள்ளலூர் நாடு, வெள்ளலூர் நாடு சேகர ஐயம்பட்டி நேதாஜி குரூப் மாடு. யாருப்பா பின்னாடி வருதுப்பா? மாட்டு பின்னாடி ரெண்டு மாடு வருது, ரெண்டு மாடு வருதுப்பா பாரு. ஐயா இது எந்த மாடுப்பா? அவுத்துருப்பா, அவுத்துருப்பா. கோயில் மாடு அவுத்துருப்பா. மன்னர்நாட்டு கோயில் மாடு. ஏ தொழில் நோக்கி வர்ற மாதிரி இருக்கு பாருங்க. உள்ள அதே அவரு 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 வெளியே இருந்து மாடு வந்துட்டு இருக்கு, அவுத்து விடியா. உள்ள இருக்க மாடு வெளியே சொன்னா வீர தமிழ்நாடு மாடு. திருச்சி திருச்சி மூவேந்தர் படை பார்த்திபன் மாடுப்பா. திருச்சி மூவேந்தர் படை பார்த்திபன் மாடு கொடுங்கப்பா.
அடுத்து வைங்க. அடுத்த மாடு அஞ்சூர் நாடு தோரங்குளம் சந்திவீரன் கோயில் மாடு.
மாடு. அதுப்பா ஆ பாத்து அடிக்காதீங்க பத்துங்க, அடிக்காதீங்க. பிடிச்சிட்டா உடுப்பா. நிறைய பிடி விட்டு போச்சுனா உடுப்பா. ஏமா போட்டு அவுக்குறீங்க? மாட்டை விடுப்பா. ஏய் மாட்டை விடு, மாட்டை விடு.
ஐயம்பட்டி நேதாஜி கோயில். ஆ மாடு அவருங்கப்பா, ஐயம்பட்டி மாடுப்பா, அவருங்கப்பா. நீங்க மாடை கொண்டு வாப்பா. கூலாம்பட்டி இந்தியாண்டி கோயில் மாடு அவரு.
முடியா ஒண்ணு போட்டு விடு.
வலச மலசாமி மாடு அவருங்க, வலச மலசாமி. வஞ்சிநகர் மாடு இதா அப்புறம். ஆ வலச மலசாமி மாடு அவரு. ஏ மாப்பிள வெளியேற்று வெளியேற்று மாட்டை பிடிச்சி சொல்லு
உடுப்பாங்க, பிடிச்சுனா ஒடியாங்க.
அவருங்க அவருங்க மாடு பெரிய மாடு நல்லா அவருக்கு அப்படியே வெளியேற்று மாடை கொண்டு வந்து சொல்றேன்.
உடுப்பா.
முதலுக்குள்ள உங்களுக்கு வந்து சிறப்பா மஞ்சள் நடத்தி கொண்டுவோம். மாட்டுக்காரர்களுக்கான ஒரு சரியான மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வண்டி நகர் சோனு அவர்கள் கால ஏகே கலப்பா ஓகேப்பா சோனு கலப்பா சோனு அவருடைய கலப்பா கிடாரிப்பட்டி செஞ்சுக்கிறேன் மாடு அவர்தான். கிடாரிப்பட்டி அழகு கோயில் மாடு வெளியேற்று மாட்டுல கிட அழகு கோயில் மாடா அழகு கோயில் மாடு கிடாரிப்பட்டி அழகு கோயில் மாடு அவரு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வஞ்சி நகரம் சோனு அவர்கள் கால ஏற்றுங்க வெளியேற்றுங்க சோனு அவர் கால ஏகே கலப்பா அவர் தான் நல்ல அண்ணே. நீ முன்னாடி பிடிச்சி பிடிச்சி நான் பேர் சொல்றேங்க. நல்ல மாடு சோகமலை அம்மன் கோயில் மாடு ஓடுதா சோகமலை அம்மன் கோயில் மாடு வெளியே கொண்டு வரேன்.
மேலூர் சந்தைப்பேட்டை தோப்பு சரவணன் தோப்பு சரவணன் அவுத்துடியா ரோட்ல ஏறிங்க. ஏ தொழுவு நோக்கி ஒரு மாடு வருது, தொழுவு நோக்கி ஒரு மாடு வருது, தொழுவு நோக்கி ஒரு மாடு வருது. ஏய் விடுப்பா, ஏய் பிடிச்சிருந்தா விடு, பிடிச்சிருந்தா விடு, யாரு போட்டா பிடிச்சிருந்தா விடு, சரிப்பா பிடிச்சிருந்தா விடுப்பா, கார் போட்டா
அடியில அந்த மஞ்சள் ஆனா உங்களை நாங்க எவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுக்குறோம். இது சோழாரம் இல்லாம நடத்தும் நாங்க வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
மாடு மாடு
அண்ணே அதுக்கு நீங்க கொடுத்துக்கிட்ட மாட்டேன். அந்த
பேர் யார் சொல்லணும், யார் பேர் சொல்லணும்னு சொல்லுங்க, சொல்லிடுவோம். அவுத்து விடுங்க, டக்குனு அவுத்து விட்டு வெளியேறுங்க. கொஞ்சம் உங்களுக்கு நோக்கி மாடு வருது. அண்ணே டாடா ஏசி இருக்காது மாடு இருக்குங்கண்ணே.
நல்ல விளையாட்டு மாடுப்பா, பிராரம்பத்தி மாடு.
சின்னம்மா மாடு
ஜிபிஎஸ் மாட்டுக்கு எவ்வளவு ரசிகர் பட்டாளம் இருக்கோ அதே மாதிரி இந்த பிராரம்பத்தி மாடுக்கு நல்ல ரசிகர் பட்டாளம் இருக்குப்பா.
சின்னம்மா ஒரு மாடு அவுக்குறாப்பா. சின்னம்மா மாடு அவுத்து அவுத்தாச்சு, அவுத்தாச்சு, அவுத்தாச்சு.
நல்ல மாடுப்பா, கண்டிப்பா மாடு விளையாடும்பா.
அவுக்கல, அவுத்தாச்சு, அவுத்தாச்சு.
மாடு வருதுப்பா. அவுக்காம என்ன மாடு விட்டாங்களா?
ஏ இளையருப்பா மாடு வண்டி விட்டு இளையரு, வண்டி விட்டு இளையரு, வண்டி ஆடு வண்டிக்கிட்டே நிக்குது மாடு.
மாடு அந்த வண்டி வண்டி கொண்டு போகாதீங்க, சாமியை பிடிங்கி கட்டுவாங்க.
அவுத்தாச்சு.
மாடு அவுத்தாச்சு, மாடு அவ்வளோ அள்ளிப்பா ஆறுப்பா அவ்வளோ நல்ல மாடுதான், நல்ல மாடுதான், அழகான மாடுதான்.
மாடு அவுத்தாச்சுப்பா.
டாட்டாவுக்கு வெளியே வச்சு தம்பி சின்ன மாடுதான்.
நல்லா விளையாடுது, அருமையா
நல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் ரொம்ப நாளைக்கு அப்புறம்
வேலை வருது, வேலை வருது, வேலை சுத்துது, வேலை சுத்துது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் நல்ல மஞ்சள் மாடை ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க, நல்ல மஞ்சள் கொண்டு வந்து வச்சிருக்காரு அண்ணன்.
சரி,
தம்பி ரொம்ப நேரமா அவரு
ஐயா
சொன்னாரு, அண்ணன் சொன்ன யாரையும் வண்டி வெளியே வச்சுட்டாரியா?
அந்த ஜேசிபி வண்டி வெளியே கொடுப்பா.
அதான்
என்னப்பா இது தேவையெல்லாம் பேசாத. ஆ அனுப்பிவிடு. ஏய் பேச குறையா, பேச குறையா, ஏய் பேச குறையா, பேசுறவங்க அனுப்பிவிடியா, அனுப்பிவிடு விடு. ஏய்
வேலை ஏய் மாப்பிள்ள,
ஒய்யாண்டிப்பட்டி மாவன்
ஏய் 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 மாப்பிள்ள மனோஜ்.
அமர் சோழவந்தான் வாசுப்பேலி மாடு. ஏய் சொல்ல முடியாது, மாடு வருது, மாடு வருது, பின்னாடி மாடு வருது, பாத்துக்க. மாடு மாடு வருது, மாடு வருது. கூத்தியார் உண்டு அங்காளீஸ்வரர் கோயில் மாடுதான். எந்த மாடு? நைட்டாம்பட்டி முருகேசன் முன்னாடி சேர்மன் ஜெயந்தன் மாடு. எங்க பாருங்க, அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா. சிங்கம்நாடு சேர்மன் மாடு அவுத்து விடுதா. உள்ள போன மாடு வெளியே எடுத்து பத்தி விடு மேல வெளியே மேல. அப்புறம் கொஞ்சம் தள்ளி போப்பா, கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி போய் விடுப்பா. பாப்பா தம்பி, அவர் கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுப்பா. போற சும்மா கொஞ்ச நேரம் பேசாம இரு, கொஞ்ச நேரம் நின்று. விரலூர் நாடு கட்டகாலவட்டி ஆர் கே பிரதர்ஸ் காட்டத்தி காலை எஸ் கல்லம்பட்டி ராய் சின்னமங்கலம் மந்தகருப்பு மாடு வெள்ளலூர் வினோத் அவர்கள் காலை. தம்பி ஏப்பா அவுத்து விடுப்பாங்கிட்டு அவரு அவரு தம்பி தம்பி சுத்தி இருக்காங்க. வெளியேறியா மாடு ஓகே வெளியேறியா.
நீ எங்க வெளியே அந்த வயல்ல இருக்கியா?
சரி இரு, கொஞ்ச நேரம் இருக்குப்பா, கொஞ்ச நேரம் இருக்கு.
ஆ ஆமா,
மாடு வருது, டேய் மாடு வருது,
கடைக்கு போய் ட்ரை பண்ண எடுத்துக்கிறோமா?
பிடிப்பா. டேய் கயிறு சுத்தாதடா, கயிறு சுத்திக்கிறா, ஏன்டா அப்படி பண்றீங்க? தூக்குப்பா அவனை. அழகா தாய் பேச்சை வளர்க்காதீங்க, குடிச்சு பேசினாங்கன்னா சரிப்பா. முன்னாடி நிக்கிற மாடு தொழுவுள்ள மாடுகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுப்பா. ஒண்ணு ரெண்டு பேருக்கு ஓரப்பட்டி ஓரப்பட்டி மாடு முன்னாடி நிக்கிற மாடு அப்புறம் அவருப்பா கமிட்டி ஏரியா ஆளு அவுத்து சொல்லுப்பா. ஆனா இருக்கிற ஆளுங்களை முன்னாடி நிக்கிற மாடுகள் அவுத்து விட சொல்லுங்க. அவுத்து ஏய் மாடு வந்து தொழு நோக்கி விளையாடுப்பா, விளையாடுப்பா, மாடு வருதுப்பா, மாடு வருது. தம்பி கட்டை நடக்கிற மாடு ரெண்டு அவரு நடக்கிறதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு பண்ண பொதுமக்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு போட்டோ எடுத்தீங்க. புகைப்பட கலைஞர்லாம் இறங்கி தொலைவு நோக்கி வருவது.
மாடுறா மாடுறா. அருமை அருமை.
தலை மாடை ஊத்து விட்டாம. Ready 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 ready. இங்கே பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.